ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து காரசாரமான சூப்பரான ஒரு நண்டு குழம்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்டு குழம்பே பிடிக்கலன்னு சொன்னவங்க கூட இந்த மாதிரி வச்சா சாப்பிடுவாங்க. இப்போது அதுக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட்டாகவும் அரை ஸ்பூன் சோம்பு, பத்து வெந்தயமும் சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். பச்சை மிளகா கீறி வச்சதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிறவங்களையும் எண்ணெயிலே வதக்குவோம். பெரிய தக்காளி பழமாக மூணு பழம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதக்குவோம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நண்டை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுப்போம். இப்போது தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணுவோம். தேங்காய் சேர்த்துக்குவோம். ஜீரகம், மிளகு, சோம்பு, முந்திரி இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு மட்டும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துப்போம். இதை நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது தக்காளி நல்லா மசியாக வதங்கிடுச்சு. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன். இது நல்லா பச்சை வாடை போகிறவங்களையும் ஒரு கிண்டு கிண்டிடுவோம். தேவைக்கேற்ற வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே இது வதக்கு வதக்குவோம். இப்போ க்ளீன் பண்ணி வச்ச நண்டை ஆட் பண்ணிக்கலாம். எல்லா நண்டையும் ஒன்று ஒன்றா உள்ளே இறக்குவோம்.
இப்போ எல்லா நண்டையும் சேர்த்தாச்சு. இந்த மசாலையிலே நல்லா எண்ணெயிலே வதக்குவோம். நல்லா எண்ணெயிலே பரட்டி எடுப்போம். நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நண்டு வேகட்டும். மூடி போட்டு லைட்டாக எண்ணெயிலே ஒரு நிமிஷம் வேக விடுவோம். இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம். எல்லா நண்டும் இப்போ மசாலாவில் நல்லா முங்கிருச்சு. இப்போ மூடி போட்டு வேக விட்டுருவோம். நண்டுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி கலர் வரணும் நண்டு, அப்போ தான் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா சூப்பராக வாசம் வருது. இப்போமே வீடே மணக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்குவோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ கம கமன்னு செம்மையாக வாசத்தோட சூப்பரான நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக காரசாரமாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. முந்திரியெல்லாம் அரைச்சி ஊற்றுனதுனால டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். இனிமேல் அடிக்க வரைக்கும் நண்டு வாங்கி இப்படி தான் பண்ணுவீங்க. இந்த வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.